நடுத்தர வர்க்கத்தினர் இனி SBI வங்கியில் கணக்கு வைத்திருக்கவே கூடாது என்று நினைக்கும் அளவிற்கு கடுப்பாக செயல்பட்டு வருகிறது SBI வங்கி. SBI வங்கியில் இன்று முதல் அமலுக்கு வரும் புதிய கட்டணங்கள் குறித்து அறிவிப்பு இன்று வெளியாகியுள்ளது. அதன்படி இன்று முதல் அமலுக்கு வரும் கட்டணங்களின் விவரங்கள்: பணம் எடுக்க நகர்களில் உள்ள வங்கி கணக்குகளுக்கு SBI ATMகளில் 5 முறையும் மற்ற ATMகளில் 3 முறை மட்டுமே அனுமதி. நகரங்கள் இல்லாத SBI ATMகளில் 10 முறையும் மற்ற ATMகளில் 5 முறையும் மட்டுமே எடுக்கலாம். மாதத்திற்கு 4 முறைக்கு மேல் வங்கியில் நின்று பணம் எடுத்தால் 50 ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படும். அளிக்கப்பட்ட இலவச முறைகளுக்கு மேல் ATMகளில் பணம் எடுத்தால் அதற்கும் கட்டணம். SBI ATMகளில் எடுப்பவர்களுக்கு 10 ரூபாயும் மற்ற ATMகளில் பணம் எடுப்பவர்களுக்கு 20 ரூபாயும் சேவை வரி கட்டணமாக வசூலிக்கப்படும். 10 பக்கம் கொண்ட காசோலை செக் புக் வாங்க 30 ரூபாயும், 25 பக்கம் கொண்ட காசோலை செக் புக் வாங்க 75 ரூபாயும், 50 பக்கம் காசோலை செக் புக் வாங்க 150 ரூபாயும் கட்டணமாக செலுத்த வேண்டும். புட்டி இ-வேலட் பயனாளர்களுக்கு ATMில் பணம் எடுக்கும் சேவையை 25 ரூபாய் கட்டணத்துடன் அறிமுகம் செய்துள்ளது. அது மட்டுமன்றி இன்டர்நெட் பயன்படுத்தி பணம் பரிமாற்றம் செய்யும் போது 1 லட்சம் ரூபாய்க்கு 5 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படும் என SBI அறிவித்துள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.